இந்த பாடல்கள் எல்லாமே நான் வந்து கற்பனையா அதுக்கு எனக்கு முன்னோடியா யாரு சொல்லணும்னா எதுகை, மோனை, யாப்பு, இலக்கணம், கலை, சீர்கட்டு, இந்த ஏழும் இருந்தா தான் ஒரு பாடல் ஒரு கவிஞன் ஆக முடியும். சும்மா மேலேட்டமா பாட்டு இப்படிங்கிற ஒரு வசன டைப்பா எழுதிட்டு அதுக்கு இசையமைப்பாளர் இசையமைச்சிருக்கு இன்னைக்கு வர்ற மாதிரி பாட்டு இல்லை. அதுக்கு எனக்கு முன்னோடியா மானசீக குருவா கண்ணதாசன் அவர்களை தான் நான் ரொம்ப என்னுடைய மானசீக குருவாகவும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரையும் தான் என் மானசீக 85 வயசுக்கு மேலே நான் இனிமே போய் நான் இசைக்கலைஞர்களை திரட்டி நான் ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய கருத்தை இந்த சேனல் வாயிலாக நான் சொல்லலாமே தவிர அவங்களை போய் தட்டி எழுப்புறதுக்கு இனிமே எனக்கு ஆயுள் காணாது. ஆகவே இளைஞர் சமுதாயத்தை, இந்த கலையில ஆர்வமுள்ள சமுதாயத்தை, இந்த நாடகம் இசை நாடகத்துல ஒரு சில இதுகள் சிரிப்பு நாடகங்களும் இருக்கு, எல்லாமே நாடகங்களும் நிறைய இருக்கு. இந்த இளைஞர்கள் நடிக்க வர இளைஞர்கள் நீங்க ஒரு உத்வேகத்தோட இந்த கலைக்கு ஒரு ஈடு கொடுத்து இந்த கலையை வளர்றதுக்கு பெரிதும் பாடுபடணுங்கிறத நம்மளுடைய திறமைக்கு இந்த விருது காணாதோன்னு ஒரு சில நேரங்கள்ல எண்ணுவேன்.
நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா அது மிகுதியான ஆவலாக ஆசையாவோ அது பேராசையாவோ மாறிடக்கூடாது. எது எப்போ நமக்கு கிடைக்குமோ, எது நமக்கு விதிச்சிருக்கிறானோ அது எதுக்கும் உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. அது யார் தடுத்தாலும் போகாது, வேணும்னு நம்ம தேடி போனாலும் நமக்கு வராது. ஆகவே இந்த கலை ஆர்வத்தை எனக்கு அந்த கலைக்கடவுள் கொடுத்து என்னை இன்னைக்கு ஒரு பெரிய அந்தஸ்துல கொண்டு வந்து விட்டு இன்னும் எனக்கு ஒரு திறமையான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது கூடிய சீக்கிரம் கிடைக்கும்னு நம்பிக்கையோடு முடிச்சு.
உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் இன்னைக்கு மிக பெரும் பழமையான ஒரு நாடக கலைஞர், அவர் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியரும் கூட, நிறைய நூல்கள்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தான் ஐயாவை கேள்விப்பட்டு ஐயாவை பார்க்கணுங்கிற ஆசையில மானாமதுரை வந்திருக்கோம். ஐயாவுடைய நாடக அனுபவங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
எனது பெயர் அனந்தராமன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சிவகாசி பக்கத்தில் ஒரு கிராமம், விவசாய குடும்பத்தில் இருந்தவன். பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இருந்த காலத்தில் என்னுடைய 19வது வயசுல 1959 முதன் முதலாக நானே, எங்கள் அண்ணன் முத்துசாமி, என் தம்பி, இன்னொரு அண்ணன் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாடக குழுவை தொடங்கினோம். அப்போ தான் என்னுடைய முதல் முதல் நாம் அரிதாரம் பூசி மேடையேறின முதல் நாடகம் அது.
அதுக்கு பிறகு நான் அந்த நாடகத்தை விட்டுட்டு என்னுடைய சொந்த பிழைப்புக்காக மானாமதுரைக்கு வந்து ஆசிரியராக பணிபுரிந்து இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறேன். 1978 திரைப்பட நடிகர் முத்துராமன், இப்போ கார்த்திக் நடிகருடைய அப்பா முத்துராமனை கூட்டிட்டு வந்து இந்த தேவர் சிலை பக்கத்தில் முத முதல்ல என்னுடைய வரலாறு நாடகம் ஹரிச்சந்திரா நாடகத்தை அரங்கேற்றினேன். அதுக்கப்புறம் இசை நாடகத்துறையில் எனக்கு அதிகமான ஈடுபாடுகள் வந்தது. கர்நாடக இசையில இந்த நாடக பாடல்கள் பூராவும் இருக்கிறதுனால ஒவ்வொரு பாடல்களும் என்னென்ன ராகத்தில் பாடணும், என்னென்ன மேலகர்த்தாங்கிற மாதிரி அதில் ஈடுபாடு அதிகமாக வரவும் அதை ஒரு பிரதான தொழிலாகவே எடுத்துக்கிட்டேன். தொழிலுங்கிறத விட ஆர்வத்தினால ஏற்பட்ட தொழில் தான் அது. ஆனால் கமர்ஷியலாக அதை வந்து நான் பிழப்புக்காக வச்சுக்கல. என்னுடைய நாடகத்தினுடைய முற்போக்குத்தன்மையை பார்த்து என்கிட்ட நாடகம் படிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. ஹரிச்சந்திரா, வள்ளி திருமணம், சத்யவான் சாவித்திரி, வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படி இசை நாடக உலகில் என்னென்ன நாடகங்கள் உண்டோ அதை நிறைய பேர் படித்து வந்தாங்க. நான் வந்து இந்த நாடகத்துக்கு பாடல்கள், கவிதைகள் புனைந்து பாடல்கள், அதுக்கு ராகம் இசையமைச்சு எல்லாம் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறேன். நிறைய நூல்கள், 14 நூல்கள் தமிழ் நூல்கள் எழுதியிருக்கிறேன். இந்த நிலைமையில் இருக்கும்போது எனக்கு இந்த நாடகம் வந்து மேடை இது வரைக்கும் அந்த 59 நாடகம் முதல் நாடகம் தொடங்கினதுக்கு பிறகு 620 நாடகங்கள் நான் மேடை ஏறி இருக்கேன். அதிகபட்சமான இப்போ எனக்கு 85 வயசு நெருங்கிட்டேன். இப்பவும் இன்னைக்கும் என்கிட்ட வந்து ஒரு வீரமங்கை வேலுநாச்சியார் ஃப்ரீடம் ஃபைட்டர், அந்த ராணியினுடைய கதையை எங்களுக்கு கதையா பாடல்களோடு இசை நாடகமா தொகுத்து நீங்களே எழுதி நீங்களே எங்களுக்கு இசையமைச்சு சொல்லிக் கொடுக்கணும்ட்டு ஒரு 5-6 பேர் சுற்று வட்டார கிராமத்திலிருந்து ஆர்வமிக்கவங்க வந்தாங்க. இப்பவுமே அந்த நாடகத்தை தான் நான் தொடர்ந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு, இப்போ வயசாயிடுச்சுனால உச்சபட்சமாக என்னால் மேல் ஸ்தாயில பாட முடியாது, இருந்தாலும் ஒரு கோடிட்டு காட்டினா அவங்களும் ஒரு திறமையானவங்களா இருக்கிறதுனால அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பாடல்கள் எல்லாமே நான் வந்து கற்பனையா அதுக்கு எனக்கு முன்னோடியா யாரு சொல்லணும்னா எதுகை மோனை யாப்பு இலக்கணம் கலை சீர்கட்டு இந்த ஏழும் இருந்தா தான் ஒரு பாடல் ஒரு கவிஞன் ஆக முடியும். சும்மா மேலேட்டமா பாட்டு இப்படிங்கிற ஒரு வசன டைப்பா எழுதிட்டு அதுக்கு இசையமைப்பாளர் இசையமைச்சிருக்கு இன்னைக்கு வர்ற மாதிரி பாட்டு இல்லை. அதுக்கு எனக்கு முன்னோடியா மானசீக குருவா கண்ணதாசன் அவர்களை தான் நான் ரொம்ப என்னுடைய மானசீக குருவாகவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரையும் தான் என் மானசீக குருவா ஏற்றிருக்கேன். அவர் எப்படி பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறாருன்னு அது ரொம்ப டீப்பாக அதை கவனிப்பேன். அதைப்படி அந்த பாடல்களை எப்படி இந்த பாடல் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த தாளம் போகாம சொல்லி குறையாம பாடுறதுக்கு அந்த பாடல்களை எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய தமிழ் ஆர்வத்தை கண்டு முதல்ல எனக்கு முன்னாள் முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா 110 விதியின் கீழே தமிழ்ச்செம்மல் விருதுகளை அறிவித்து நம்ம தமிழ்நாட்டில் முத முதல்ல அந்த அம்மா அறிவித்த விருது தமிழ்ச்செம்மல் விருது நான் வாங்கினேன். ஆனால் அந்த அம்மா கொடுக்கல, அவங்க அறிவித்ததோடு அவங்க காலமாயிட்டதுனால அதுக்கு பிறகு வந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிறவர் அவர் எனக்கு அந்த விருதை வழங்கினார். அதை பார்த்துட்டு தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கத்திலிருந்து எனக்கு மொழிக்காவலர் விருது கொடுத்தாங்க. அப்புறம் கலை பண்பாட்டு மையம் மதுரையிலிருந்து கலை முதுமணிங்கிற பட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் ஈரோடு தமிழ்ச்சங்கத்திலிருந்து சாதனை செம்மல்ங்கிற பட்டம். ஆக 4 விருதுகள் இதுவரைக்கும் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இந்த கலைமாமணி விருது அப்படின்ட்டு ஒரு விருது எங்களுக்காக இந்த இசை நாடகத்துறையிலிருந்து நாட்டுப்புற கலைகளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஏனோ என்ன 33 வருஷம் 1993லேருந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். 19 இப்போ வந்து 1900 இந்த இப்போ 19வது லாஸ்ட்டு அதில் என்னுடைய இது ஆய்வு குழுக்கெல்லாம் போனது. அது அதோடையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே நான் அதுக்கு மேலே விரும்பவும் இல்லை. அந்த விருது அவங்களா பார்த்து கொடுத்தா விருது வாங்கிக்கணும், நம்மளா போய் முயற்சி பண்ணி விருது வாங்கணுங்கிறது அவசியம் எனக்கு இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இந்த இசை நாடகம் மீண்டும் நம்ம தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா பூராவும் இந்த இசை நாடக கலை பரவணும். இந்த இசை நாடக கலை மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு சொல்லி சத்திய சோதனையில் எழுதியிருக்கிறாரு, அரிச்சந்திர நாடகத்தை பார்த்த பின்னர் தான் நான் பொய்யே பேசக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன் அப்படின்னு காந்திஜி சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஒரு உலக தலைவருடைய மனதையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு அரிச்சந்திர நாடகம். அது அரிச்சந்திர கதையை மட்டும் நம்ம புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தா அது தத்துவமா மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும்னா அரிச்சந்திரனா வேஷம் போட்டு அவன் பட்ட கஷ்டங்களை எல்லாம் அவங்க மக்களுக்கு எடுத்து செல்லணும். அது ஆக்கப்பூர்வமான செய்திகள் அவங்களுக்கு நேரடியா அவங்களுக்கு மனசுல போய் பதியும். அது 2 நாளைக்கு அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து மக்களுக்கு பொழுதுபோக்கு மட்டுமில்லை இசை நாடகம். பல நல்ல கருத்து. விடுதலை போராட்டத்துக்கு பாஞ்சாலங்குறிச்சியிலிருந்து புறப்பட்டுவதாலே வீரபாண்டிய கட்டபொம்மன் அவன் நாடகத்தையும் நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். கற்புக்காக போராடி யமனிடமே சென்று கணவனுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்த சாவித்திரியுடைய கதையும் சொல்றோம். கலப்பு திருமணம் சொல்லி முருகப்பெருமான் வள்ளியை அவன் தாழ்ந்த ஜாதி பெண்ணை கலப்பு திருமணம் என்ற தத்துவத்தையும் நாங்கள் இந்த கதையில சொல்றோம். ஏராளமான கருத்துக்களை நாம நிறைய இந்த நாடகத்திலலாம் கொண்டு வரலாம். இப்ப சினிமாவெல்லாம் வேற ட்ராக்ல போய்கிட்டு இருக்கு. சினிமா போற கதையில மக்களுக்கு நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய ஏதாவது இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கருத்தம்மாங்கிற ஒரு நாடகம் பார்த்தேன். பாரதி ராஜா அதுல ஒரு புதுமையான கருத்தை புகுத்தி நல்ல கதையா இருந்தது. இப்பதான் அவன் டிவியில பார்த்தேன்.
ஆனா அதே மாதிரி கதைகள் இனிமேல் வருமா அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்ப இளைஞர்களுடைய சமுதாயம் இந்த மாதிரி பழைய கதைகள் பழைய பாடல்களை விரும்பல, அவங்களுடைய லைனே வேற மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல தான் நம்ம இசைக்கலைஞர்கள் பூராவுமே ஒன்று சேர்ந்து இந்த இசை நாடக கலையை மேலும் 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 வளர்றதுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுமோ, நம்ம இதுல வந்து காசுக்காக மட்டும் இந்த நாடகம் நடிக்கக்கூடாது, நம்மளுடைய திறமையும் காட்டணும், இந்த கலையும் வளரணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல வந்துச்சுன்னா இசை நாடக கலை என்னுடைய காலம் முடிஞ்சு போச்சு. இனிமே வரக்கூடிய இளைஞர்கள் தான் இதை முயற்சி செய்யணும். நான் என்னுடைய 85 வயசுக்கு மேல நான் இனிமே போய் நான் இசைக்கலைஞர்களை திரட்டி நான் ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய கருத்தை இந்த சேனல் வாயிலாக நான் சொல்லலாமே தவிர அவங்களை போய் தட்டி எழுப்புறதுக்கு இனிமே எனக்கு ஆயுள் காணாது. ஆகவே இளைஞர் சமுதாயத்தை, இந்த கலையில ஆர்வமுள்ள சமுதாயத்தை, இந்த நாடகம் இசை நாடகத்துல ஒரு சில இதுகள் சிரிப்பு நாடகங்களும் இருக்கு, என்னென்னமோ நாடகங்களும் நிறைய இருக்கு. இந்த இளைஞர்கள் நடிக்க வர இளைஞர்கள் நீங்க ஒரு உத்வேகத்தோட இந்த கலைக்கு ஒரு ஈடு கொடுத்து இந்த கலையை வளர்றதுக்கு பெரிதும் பாடுபடணுங்கிறத நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து உங்க கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
சரிங்க. நாடகத்துல 1959ல உள்ள வந்தீங்க இல்லையா?
ஆமா, 50
எத்தனை வருஷம் நாடகத்துறைக்காக பணியாற்றினீங்க? எத்தனை வருஷம்?
அந்த நாடகம் நடிச்சா 59ன்னா கிட்டத்தட்ட 65 வருஷம் ஆச்சு.
59ல இருந்து எத்தனை வருஷம் வரைக்கும் நடிச்சீங்க?
அதுக்கு இடையில வந்து ஒரு சமூக நாடகங்கள் 2-3 நாடகங்கள் அந்த ஊர்லயே நடத்தினேன்.
ம்
அதுக்கு பிறகு வந்து இங்க வந்ததுக்கு பிறகு ஒரு சேலஞ்சா வந்து என்ன பண்ணிச்சு, ஒரு நாடகம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு குரூப்பு.
ம்
அதை போய் நான் பார்க்க போன இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்து சும்மா அவங்க எப்படி பாடுறாங்க இல்லைங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ வந்து அவங்க ஒரு மாதிரியா உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், இதுல வந்து ஏன் வெட்டியா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி பேசினாங்க.
ம்
அப்ப ஒரு வீம்பு எனக்கு வந்துருச்சு, ஏன் இந்த நாடக உலகத்தில் நம்ம ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்ப என்னுடைய பழக்கமில்லாத சில பேரை நண்பர்களா இதுல உள்ள ஆர்வம் உள்ளவங்களை இருத்திக்கிட்டு முதல்ல அவங்க வள்ளி திருமண நாடகம் படிச்சுட்டு இருந்தாங்க.
ம் ம்
நான் அரிச்சந்திரா நாடகத்தை ஆரம்பிச்சேன். அதுல மெயின் பார்ட் எனக்கு விஸ்வாமித்திரர் வேஷம்.
ம்
அந்த விஸ்வாமித்திரர் வேஷத்துல இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய அளவுக்கு நான் அந்த விஸ்வாமித்திரர் வேஷத்தை செய்திருக்கிறேன்.
ம்
இனிமேல் மானாமதுரை பசும்பொன் அனந்தராமனை விட்டா விஸ்வாமித்திரர் செய்யறதுக்கு வேற ஆளே கிடையாதுயா அப்படிங்க மதுரை தமிழ்நாடு நாடகர் சங்கத்திலேயே பேசக்கூடிய அளவுக்கு அந்த வேடத்தை சிறப்பாக செய்திருக்கிறேன்.
சூப்பர்.
இதுக்காகவே இந்த ஒரு சீனுக்காகவே என்னை வந்து சுத்து வட்டார கிராமத்துல என்னை கூட்டிட்டு போவாங்க. விஸ்வாமித்திரருக்கு இணைய அவருக்கு இணையா யாரும் இனிமே செய்ய முடியாது அப்படிங்கிற அளவில் என்னை கூப்பிடுவாங்க.
அந்த சேலஞ்சு வந்து அவங்களோட எனக்கு ஒரு வீம்பு வந்ததுனால நாங்களே ஒரு நாடகத்தை படித்தோம். ஒரு 5-6 பேர். களங்காட்டூர் கே கே சாமிதுரை தேவர் அவர் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்.
ம். ம்.
நாடகாசிரியர் கனகசபாபதி விட தான் எங்களுக்கு நாடகத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன் வந்தார்.
ம்.
ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துல படித்து முடித்ததும் அதுக்கு தற்செயலாக இங்கே முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை நடந்தது. அதில் வந்து நடிகர் முத்துராமனை கூட்டிகிட்டு வந்து முத முதல்ல இங்கே நாடகத்தை அரங்கேற்றினேன் தேவர் சிலைக்கிட்ட. அந்த நாடகம் முதல் அரங்கேற்ற நாடகமே எங்களுக்கு நல்ல ஹிட் ஆயிருச்சு. உடனே என்ன பண்ணாங்க, பக்கத்தில் உடனே கூப்பிட்டாங்க வேதியரேந்தல்ல அந்த சிவராத்திரிக்கு நாடகத்துக்கு எங்கள் நாடகத்தை பார்த்து கூப்பிட்டாங்க. அதுக்கு தாயமங்கலம், அதுக்கு சிவகங்கை, அடுத்து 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 டெய்லி 30 நாள் நாடகம் வரக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஒரு இது கிடைச்சிருச்சு. அது ஒரு பெரிய வளர்ச்சியா இருந்தது. அப்புறம் எனக்கு நாடகம் உலகத்துக்கு போனதுக்கு பிறகு நாம ஒரு நாடக குழுவை ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நானே நாடகம் நிறையா பேருக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஹரிச்சந்திரா ராஜபாட்டுக்கு, சத்தியகீர்த்திக்கு, நாரதருக்கு, முருகனுக்கு நிறையா நாடகங்கள் சொல்லிக் கொடுத்தேன். இப்போ என்கிட்ட படித்தவங்களே நிறையா பேர் நாடக உலகத்தில் இருக்கிறாங்க. இதில் வந்து எனக்கு தமிழ்நாடு நாடக சங்கத்தில் எனக்கு முக்கியமான ஆளாக என்னோட தொடர்பில் இருந்த ஆள் முத்துராமலிங்கம்னு ஒரு ராஜபாட்டுக்காரர்,
ஆ.
கலைமணின்னு ஒரு சிரிப்பு நடிகர், எடைச்சூர்ண முருகேசனுங்கிற ஒரு ராஜபாட்டுக்காரரு,
ம். ம்.
முத்தப்பான்னு ஒரு ராஜபாட்டுக்காரரு.
ம்.
இவனா எனக்கு குடும்ப நண்பர்களாக இருந்தாங்க.
ஓ.
அப்போ தேசிங்க நாகராஜன் ஒருத்தர் இருந்தார், ஞானமணின்னு ஒரு பபுன் இருந்தார், காளையார் கோயில் முத்துராமன் ஒரு நாடக நடிகர் இருந்தார், பபுன் இருந்தார்.
திண்டுக்கல்.
இவனா எனக்கு குடும்ப நண்பர்களாக என் மேல ரொம்ப பற்றுதலும் பாசம் உள்ளவன். இங்கே நாராயணன் ஒருத்தர், அவர் சர்வை தொழிலாக இருந்தாலும் அவர் ஒரு நாடக ஆசிரியர், நல்ல கட்டிக்கார், மகா கட்டிக்காரர்.
இங்கே இருக்காரா?
இந்த ஊர்ல நாராயணன் அவர் இந்த நேரத்தில் நான் நினைக்கணும். ஏன் அப்படின்னா எனக்கும் நானும் அவரும் அண்ணன் தம்பி மாதிரி இந்த நேரம் வரும். அதோட வந்து என்னோடு இணைபுரியாமல் இருந்தவர் இப்போ சிவகங்கையில இருக்கிறாரு, SR மணியப்பாட்டு ஒரு வாத்தியார். அவர் என்னோட நிறைய நாடகம் நடிச்சிருக்கிறார். இதெல்லாம் இந்த ஒரு என்னுடைய நாடக அனுபவங்கள் கலைத்துறையை பற்றிய எல்லாம் பகிர்ந்துக்கிட்டாச்சு. என்னுடைய திறமைகள் என்னங்கிறதே பல திறமைகள் என்கிட்ட இருக்கு. நான் ஒரு பெரிய சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் 3 மாவட்டத்துக்கு முன்னோடியான ஓவியர் நான், ஆர்டிஸ்ட், Leading artist.
ஓஹோ. ம்.
அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பேப்பர் கூடில் டாய் பொம்மைகள்லாம் செய்யக்கூடிய திறமையும் எனக்கு உண்டு.
ம்.
சிலம்பு விளையாட்டுக்கு ஒரு காலத்தில் என் கிராமத்தில் நான் சிலம்பாட்ட ஆசிரியராக சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறேன். இப்போ வயசு போயிடுச்சு, எல்லாம் அதெல்லாம் எடுத்து. ஆனால் அந்த திறமைகளை நான் இந்த பேட்டியில தான் சொல்றேன் ஒழிய நான் இப்போ எப்பயுமே வெளிக்காட்டினது கிடையாது.
ம்.
இப்போ எனக்கு பல விருதுகள் வாங்கியிருக்கிறேன்.
ம்.
இருந்தாலும் ஏதாவது நம்மளுடைய திறமைக்கு இந்த விருது காணாதோன்னு ஒரு சில நேரங்கள்ல எண்ணுவேன்.
ம்.
ஆனா அது மிகுதியான ஆவலாக ஆசையாவோ அது பேராசையாவோ மாறிடக்கூடாது. எது எப்போ நமக்கு கிடைக்குமோ, எது நமக்கு விதிச்சிருக்கிறானோ அது எதுக்கும் உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. அது யார் தடுத்தாலும் போகாது, வேணும்னு நம்ம தேடி போனாலும் நமக்கு வராது. ஆகவே இந்த கலை ஆர்வத்தை எனக்கு அந்த கலைக்கடவுள் கொடுத்து என்னை இன்னைக்கு ஒரு பெரிய அந்தஸ்துல கொண்டு வந்து விட்டு இன்னும் எனக்கு ஒரு திறமையான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது கூடிய சீக்கிரம் கிடைக்கும்னு நம்பிக்கையோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இன்னும் ஒரு சில கேள்விகள், நான் இன்னும் ஒரு சில சந்தேகங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஹரிச்சந்திராவுல விஸ்வாமித்திரர் போட்டீங்க, மற்ற நாடகங்கள் நடிச்சீங்களா? என்ன கேரக்டர்?
ஓ.